மற்ற கம்பெனிக்கு இல்லாத அட்வான்டேஜ் டிசிஎஸ்க்கு உண்டு. இதை வந்து நான் ரொம்ப நாள் சொல்லிகிட்டு இருக்கிறேன். TCS வந்து டாடா குரூப் கம்பெனிலேருந்து ஒன் பில்லியன் டாலர் ரெவென்யூ கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் சந்திரசேகர் வந்து டேக் ஓவர் பண்ணோன்னு ஃபஸ்ட்டு சொன்னதே நாங்கள் எங்கள் பிஸ்னஸே எங்களுக்கு நிறைய வரும்னு. அதனால் டிசிஎஸோட டோட்டல் டேர்ன் ஓவரில் த்ரீ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்து குரூப் டோட்டலு. ஜேஎல்ஆர், டாடா கெமிக்கல்ஸ் இது மாதிரி இடத்துலலாம் கொடுக்குறாங்க. இந்த கம்பெனி வால்யூம் ஏற ஏற TCS க்ரோத்தும் ஏறும். ஓவரால் க்ரோத் ரேட்டு குறைஞ்சாலும் இன்டர்னல் க்ரோத் ரேட் ஏறிட்டே இருக்குது. இந்த இன்பில்ட் அட்வான்டேஜ் டிசிஎஸ்க்கு பெரிய அட்வான்டேஜ். டிசிஎஸோட வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனிஸோட மார்க்கெட் கேப் ஏறின மாதிரி டிசிஎஸோட மார்க்கெட் கேப் ஏறல. போன வாட்டிக்கும் இந்த வாட்டிக்கும் டிவிடெண்ட்டும் கம்மியாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஐடியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்காக பணத்தை ரீட்டைன் பண்ணிக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா சில அனலிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, காக்னிசன்ட், விப்ரோ இவங்கெல்லாம் வந்து ஷேர்ஸு பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்கிறாங்க இந்த வருஷத்தில். சந்திரா பயங்கர அல்ட்ரா காம்படிட்டிவ் ஆள். அதனால் இதில் இறங்கி வேலை செய்வாருங்கிறதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. ஸோ TCS பக்கம் ஸ்பெஷல் அட்டென்ஷனு.